விமான விபத்துகள் மனித மனதை உடைக்கும் நிகழ்வுகள். ஆனால் உலகில் நிகழ்ந்த சில விமான விபத்துகளில் ஏ பதினொன்று என்ற இருக்கையில் இருந்த பயணிகள் மட்டுமே உயிருடன் மீண்டுள்ளதை பார்க்கும்போது இது சாத்தியமா என்ற கேள்வி எழுகிறது. தாய்லாந்தில் நடந்த தாய் ஏர்வேஸ் ஃபிளைட் விபத்தில் பதினோரு ஏ இருக்கையிலிருந்த ஜேம்ஸ் ருவான்சாக் லோயிஷுசாக் உயிர் மீண்டார். அதேபோல் இன்று இந்தியாவில் அகமதாபாத்தில் நடந்த AirIndia ஃபிளைட் பதினோரு ஏ இருக்கையிலிருந்த நாற்பது வயது பிரிட்டிஷ் இந்தியரான விஸ்வாஷ் குமார் ரமேஷ் மட்டுமே உயிருடன் மீண்டார். பல விமான பாதுகாப்பு நிபுணர்கள் ஏ பதினொன்று இருக்கை பெரும்பாலும் விமானத்தின் நடுப்பகுதியில் இருப்பதால் அது பாதுகாப்பான இடமாக இருக்கலாம் என கூறுகிறார்கள். ஆனால் இது வெறும் தற்செயலா அல்லது அதிர்ஷ்டத்தின் விளையாட்டா என்பது இன்னும் மர்மம். பல ஆண்டுகளாக பல்வேறு விபத்துக்களில் மீண்டும் மீண்டும் ஒரே இருக்கை பாதுகாக்கப்படுவது சாத்தியமா? ஏ பதினொன்று இருக்கையின் இந்த தொடர்ச்சியான மர்ம பாதுகாப்பு அதை ஒரு அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக மாற்றியுள்ளது. அடுத்த முறை நீங்கள் விமானத்தில் பயணிக்கும்போது உங்கள் இருக்கை எண்ணை கவனிக்க மறந்துவிடாதீர்கள். அது ஏ பதினொன்று என்றால் உங்கள் பக்கம் அதிர்ஷ்டம் இருக்கலாம்.